ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, மற்றவர்களின் வாழ்க்கையையும் வலியையும் அறிந்து வாழ்பவர்கள் யாருமே யாரையும் காயப்படுத்தி வாழ நினைக்க மாட்டார்கள். யாருடைய கண்ணீருக்கும் காரணமாக இருக்க மாட்டார்கள். என் அன்பு குழந்தையான நீயும் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். என் தங்கமே, இப்பொழுது கூட உன்னுடைய குரு பகவான் எதற்காக உன்னை தேடி வந்தேன் என்று உனக்கு தெரியுமா? உனக்கான அதிர்ஷ்ட வாக்கை கூறி உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தேடி வரும் அதிர்ஷ்டத்தை உன்னுடைய கைகளில் கொடுப்பதற்காகத்தான் இன்று நான் உன்னை தேடி வந்துள்ளேன். எளிமையும் பொறுமையும் இரக்கமும் தான் இந்த மூன்றும் ஒரு மனிதனின் மிகப்பெரிய செல்வங்கள். இந்த மூன்றையும் பெற்ற ஒருவர் இந்த உலகத்தை வெல்ல முடியாத காரணங்கள் என்று எதுவுமே இருக்க முடியாது. என் தங்கமே, உன்னுடைய எண்ணத்திலும் சொல்லிலும் செயலிலும் நல்லதை மட்டுமே நினைத்து வாழ்ந்து கொண்டிருந்தால் உனக்கு நான் வாக்கு கொடுத்தபடியே நிறைவேற்றி வைப்பேன். என் தங்கமே, தேவை இல்லாமல் பொய் சொல்லி பழகாதே. எல்லாவற்றிற்கும் பொய் சொல்ல பழகுபவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவது கடினமாகிவிடும். என் தங்கமே, பல நேரங்களில் மற்றவர்கள் பேசுவதை நீ காது கொடுத்து கேட்பதும் கிடையாது, கவனிப்பதும் கிடையாது. உன்னுடைய கவனமெல்லாம் எப்பொழுது உன்முறை வரும், எப்பொழுது நீ பதில் பேசலாம் என்பது போலத்தானே இருக்கிறாய். எல்லாவற்றையும் கூர்ந்து கவனி. உன்னை சுற்றியும் உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பதையும் நன்றாக உற்றுப்பார். என் தங்கமே, மனதில் கூச்சமில்லாமல் நீ செய்கின்ற செயல்கள்தான் உனக்கான அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து தரும். உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்க உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னை தள்ளிவிடுவதில் மற்றவர்கள் வலிமையானவர்கள் என்று நிரூபித்தால் கீழே விழுந்தாலும் நான் மீண்டும் எழுந்து நின்று வெற்றி பெறுவேன் என்று நீ வலிமையான உள்ளத்தோடு இரு. என் தங்கமே, உன்னிடம் இருக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த சொத்து என்பது உன்னுடைய மனமாகத்தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட மனதிற்கு நீ நல்ல நல்ல பயிற்சியை கொடுத்தால் ஏராளமான செல்வத்தை உன்னால் உருவாக்கவும் முடியும், பெற்று சந்தோஷமாக வாழவும் முடியும். துன்பமும் கஷ்டமும் சேர்ந்த இருளான வாழ்க்கையை வாழ்கின்ற என்று நீ கஷ்டப்படாதே. வண்ண வண்ண கனவுகளும் நீ எதிர்பார்த்த விஷயங்கள் நடப்பது போல நடக்கும் நிகழ்வுகளும் கனவுகளில் தானே. அதை இப்பொழுது நான் உனக்கு நிஜமாக்கி கொடுக்கத்தான் உன்னை தேடி உன் குரு பகவான் உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கப் போகிறது. இன்று முதல் பல மாற்றங்களையும் நல்ல நிகழ்வுகளையும் நீ உன் வாழ்க்கையில் சந்திக்கப் போகிறாய். யார் மீதும் நீ வெறுப்பை காட்டியோ கோபத்தை காட்டியோ எதுவும் இங்கு நடந்துவிடப் போவதில்லை. எல்லோரையும் எல்லாவற்றையும் நீ அமைதியாக கடந்து போக கற்றுக்கொள். நீ பழகும் எல்லோர் மீதும் பரிதாபப்பட்டு அன்போடும் இரக்கத்தோடும் நடந்து கொள்வது ஒரு விதமான பலவீனம்தான் என் செல்லமே. நீ எல்லோர் மீதும் பரிதாபப்பட ஆரம்பித்து விட்டால் போலிகள் யார் என்று உனக்கு தெரியாமல் போய்விடும். உன்னிடம் யார் நடிக்கிறார்கள் என்று உனக்கு தெரியாமல் போய்விடும். எல்லோரையும் எல்லோவற்றையும் ஆராய்ந்து யோசிக்க பழகு. இந்த உலகத்தை என்னவென்று புரிந்து கொண்டால் கோபம் எல்லாம் அர்த்தமில்லாததாய் தான் உனக்கு தெரியும். கோபப்படுவதால் எந்த ஒரு பயனும் இல்லை என்பதை நீயே உணர்ந்து கொள்வாய். அப்படி இந்த உலகம் என்னவென்று நீ புரிந்து கொள்ளவில்லை என்றால் அன்பு கூட அர்த்தமில்லதாய் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் சோர்ந்து விடாமல் முன்னேறி சென்று கொண்டே இரு தங்கமே. உனக்கு நிழலாக நான் இருந்து உன்னுடைய சோதனையை முடித்து வைத்து சாதனை படைக்கச் செய்வேன். உன்னுடைய நிலைமை எப்பொழுது மாறும்? நீ எப்பொழுது சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழுவேன் என்றுதானே கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நீ நினைத்ததை விட உன்னுடைய வாழ்க்கையை நான் சிறப்பானதாக மாற்றி அமைப்பேன். உன்னுடைய நிழலாக நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு துணையாக நானே வந்து நிற்பேன் என் செல்லமே. உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. உடல் ரீதியான பண கஷ்டங்கள், மன கஷ்டங்கள், பல தேவைகள் ரீதியான அனைத்து துயரங்களும் நீங்க போகிறது என் தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் சகல நலமும் வளமும் பெற்று சிறப்பாக வாழப்போகிறாய். உன்னை தள்ளிவிடவும் தோற்கடிக்கவும் வீழ்த்தவும் எத்தனை பேர் இருந்தாலும் அதே இடத்தில் உனக்கு துணையாக நான் ஒருவரை கொண்டு வந்து நிறுத்துவேன். எனது பிள்ளைகளை நான் ஒரு பொழுதும் நிலைகுலையவோ தடுமாறவோ விடமாட்டேன் என் தங்கமே. இது நாள் வரையிலும் நீ நினைத்தது நடக்கவில்லை என்று மனக்கவலை அடையாதே. வெற்றி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. முயற்சியிலிருந்து பின்வாங்காதே என் தங்கமே. உன்னுடைய பெற்றோர் வாழ்ந்த வாழ்க்கையையும் அவர்கள் அனுபவித்த கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் பற்றி நீ தெரிந்து கொண்டாலே உன்னுடைய வாழ்க்கை பாதையில் நீ கஷ்டப்பட மாட்டாய். எல்லாமே உனக்கு சரியாகும். உனக்கானதே உன்னுடைய குரு பகவான் நான் செய்து கொடுப்பேன். தனிமையில் ஆறுதல் கூற யாரும் இல்லை என்று நினைத்து நீ வருந்தாதே. ஏதாவது ஒரு வடிவத்தில் உன்னுடன் நான் இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய திருமண வாழ்க்கையை நினைத்து நீ நிம்மதி இழக்காதே என் தங்கமே. உனக்கான துணையை நானே உன்னை தேடி வரும்படி செய்து கொடுக்கின்றேன்.
நீ எதிர்பார்த்த குழந்தை பாக்கியத்தையும் உனக்கு கொடுத்து நான் உன்னை ஆசிர்வதிப்பேன். நீ பட்ட கஷ்டங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருந்த நான் இனி நடக்கவிருப்பதையெல்லாம் நல்லதாக செய்து கொடுப்பேன். கூடிய விரைவில் நீ ஆனந்தமாக சந்தோஷமாக வாழப்போகிறாய். இது உன் குரு பகவானின் வாக்கு. உன்னுடைய மன கஷ்டங்களை எல்லாம் நீ என்னிடம் வந்து சொல்லும் பொழுதெல்லாம் நான் கேட்டுக்கொண்டுதானே இருக்கின்றேன். பெற்ற பிள்ளையானவர் தன்னுடைய கஷ்டத்தை தாயிடமும் தந்தையிடமும் சொல்லும் பொழுது அவர்கள் எப்படி வருத்தப்பட்டு ஏதாவது மாற்றங்களை செய்ய முடியுமா, என் பிள்ளை சந்தோஷமாக வாழ்ந்துவிட எதையாவது நாம் செய்துவிட மாட்டோமா என்று யோசிப்பார்கள் அல்லவா? அப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றியமைப்பதற்காக நான் துடிப்பாய் இருக்கின்றேன். என் மீது பக்தியோடும் நம்பிக்கையோடும் காத்திருக்கும் உன் வேண்டுதலை இப்பொழுது நிறைவேற்றுகிறேன் தங்கமே. நீ அனுபவித்து கொண்டிருக்கும் உன்னுடைய கஷ்டங்கள் எதுவும் நிரந்தரமில்லாதது. இதை நினைத்து நீ கவலைப்படாதே. பொறுமையாக இரு. உன்னுடைய பாரத்தை எல்லாம் என் மீது இறக்கி வைத்து விடு என் செல்லமே. அத்தனையும் நான் பார்த்து கொள்கிறேன். உன்னுடைய மனம் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாளும் மாறிக்கொண்டுதானே இருக்கிறது. அதையெல்லாம் பெரியதாக எடுத்துக்கொள்ளாமல் மனதை உன்னது கட்டுப்பாட்டில் கொண்டு வர கற்றுக்கொள். மனமானது மாறிக்கொண்டே இருந்தால் உனக்கு எதுதான் லட்சியம், எதை அடையத்தான் நீ போராடுவாய்? மனதில் எப்பொழுதும் ஒரே சிந்தனையை, ஒரே லட்சியத்தை நிலையாய் நிறுத்திக்கொள். அதை அடைந்தே தீர வேண்டும் என்று முயற்சி செய்து உன்னுடைய ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேற்ற துடிப்பாய் வேலை செய்து கொண்டே இரு. என் தங்கமே, உன்னுடைய ஆசைகளை அழிக்க முடியாது என்பதை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றபோல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ முயற்சி செய்தால் போதும். நிச்சயம் நான் உன்னை பாதுகாத்து உன்னுடைய ஆசைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றி கொடுத்து விடுவேன் என் தங்கமே. நீ செய்வது எல்லாம் சரியாகத்தான் இருக்கும் என்று நினைக்காதே. நீ எந்த செயலை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படு. என் தங்கமே, எத்தனை நாட்கள் நீ ஏங்கிய விஷயம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. சந்தோஷமாக இரு. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும்.